அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். செல்ஃபிஷ் செக்ஸ் என்னடா அது புதுசாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இதுதான் நிறையவே இருக்குது. அதனால தான் தோல்வி நிறையா இருக்குது. அது என்னன்னு தெரியாதனால தான் வந்து நமக்கு தெரியலையே ஒழிஞ்சு அதுதான் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப மாமூலாக இருந்துட்டு இருக்குது. பாருங்கள், ஒரு செக்ஸோட நோக்கம் என்னவாக இருக்க முடியும் அப்படின்னா, என்ன நானுக்கு எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அதை நான் தீர்த்துக்கிறேன். எனக்கு அடங்காத ஒரு மோகம் இருக்குது, அதை நான் தீர்த்துக்கிறேன் அப்படிங்கிறது இருக்கும். அது இருக்கிறதுலேயே தரம் குறைவான ஒரு நோக்கம். அடுத்தது, என்னோடய பார்ட்னரோட சந்தோஷத்தை எனக்கு முக்கியம், அவங்கள நான் திருப்திப்படுத்த போகிறேன் அப்படிங்கிறது. இது ஒரு ரெண்டாம் தரமானது. அதை விட இது பரவாயில்லன்னா கூட இது ரெண்டாம் தரமானது. இது நிச்சயமாக செல்ஃபிஷ் இல்லை, ஆனால் இதுவும் பத்தாது. ஏன்னா இதில் இருந்து என்னன்னாக்கா அகங்காரம் வந்துடும். ஈகோ எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, உன்னை எப்படியாவது நான் கவர் பண்ணுற மாதிரி, எப்படியாவது நான் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி, அல்லது இன்னும் கூட ஒரு படி மேலே போய் உன்னை எப்படியாவது நான் வந்து டாமினேட் பண்ணுற மாதிரி, உன்னை ஜெயிச்சு காமிக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி கூட இதில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதுவும் அந்த உன்னதமான செக்ஸ் நோக்கம் இல்லை. செக்ஸ் நோக்கம் எப்படி இருக்கணும்னாக்கா, உன்னோடு நான் என்னோடு நீ, ரெண்டு பேரும் ஒன்றாக சேரும் நாள் அது. அப்போது அதுக்கு எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, நீ வேற நான் வேறன்னு பிரித்து பார்க்காம ரெண்டு பேருக்குமானதாக இருக்கணும். அந்த ரெண்டு பேருக்குமானதில் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷம் ரெண்டு பேருக்குமானது. அதாவது வெற்றி தோல்வி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வெற்றினா ஒருத்தருக்கு இன்னொருத்தர் தோல்வின்னு ஒன்று ஆயிருமா இல்லையா? அப்போது ரெண்டு பேருக்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு போட்டி எங்கேயாவது இருக்குதா? அதுதான் இது. ஸோ அப்போது அதாவது ஆன்ம நேயம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அல்லது ஆன்ம கலப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு இடம்தான் நான் சொல்ல வரக்கூடியது. அதை நீங்கள் நிச்சயமாக நல்லா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது த பிறர் உயிரை தன்னை போல் நினைக்கிறதுக்கு பேர் தானே ஆன்ம நேயம்னு சொல்கிறோம். அல்லது பிறரோட சந்தோஷத்தை தன்னோட சந்தோஷமாக நினைக்கிறது என்ன, அல்லது நீ வேற நான் வேற இல்லை எல்லாம் ஒன்று தான் நினைக்கிறது தானே ஆன்ம தத்துவத்தில் வருது. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு ஒரு நிலையில் ஒரு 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 புரிதலோட தாம்பத்தியத்தை அணுகுனோம்னா அது ஜெயிக்கலாம். சரிங்களா? இந்த உனக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு வர்றப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த உணர்வு மேலோங்கிறது, அதாவது ஆர்வம் மிகுதியாயிருது. அல்லது செல்ஃபிஷாக நம்ம பண்ணுறப்பையும் சரி, எப்படின்னாக்கா எனக்கு ஏதாவது இந்த இதில் கிடைச்சாகணும் அப்படின்னு நினைக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா உணர்வு மேலோங்கி என்ன ஆகுதுனாக்கா சீக்கிரமாக அவுட் ஆயிடுது. இதுதான் இங்கே இங்கே ஃபஸ்ட்டு ரெண்டையும் மட்டமானதுன்னு சொன்னது அல்லது தரம் குறைவானதுன்னு சொன்னது காரணம் என்னென்னா, இந்த உணர்வு அதிகமாகறனால பால் பொங்கிடும். சரிங்களா? இந்த இதே இது வந்து இன்னொருத்தன் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இல்லாமல் ஏனோ தானோன்னு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் மோசமானது தான். நான் அதை பற்றி நம்ம சொல்ல வரலைங்க. ஏனோ தானோ இருக்கேன், நீ என்னத்தை போயிட்டு எல்லா நாளும் பண்ணது தானே, இவன் என்ன பெரிய அழகியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனம் இருந்தால் அவனுக்கு விரைப்புத்தன்மையாக வராது. அதுவும் மோசம் தானே. இப்போ நான் சொல்லக்கூடியது இதெல்லாம் எதுவுமே இல்லை. அதாவது நீ நானும் சேர்ந்து ஒன்றா இருந்து கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை அப்படின்னு சொல்லி வரப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர், அந்த காலம் எனும் தேர் இருக்கு இல்லையா, அது ஓடிடாமல் நெல்லும். அதாவது என்ன அர்த்தம்னாக்க, அந்த காலம் எப்படியும் பார்த்தீங்கன்னா இந்த செகண்டுக்கு அடுத்த செகண்ட் மாறிட்டே தானே இருக்கும். அதே இடத்துல நிற்குமா? நின்னா எப்படி இருக்கும்? அதுதான் அந்த இடம். ஸோ அப்போது இந்த காலம் என்னும் தேர் அப்படியே நிற்கும். அப்போது அந்த இன்பம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். சரியா? எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அடுத்த செகண்டுக்கு வந்து பத்து செகண்டுக்கு அடுத்து பதினோராவது செகண்ட் தானே, பதினொன்றாவது செகண்டுக்கு அடுத்து பன்னெண்டாவது செகண்ட் தானே. அப்படி இல்லாமல் பத்தாவது செகண்டு பத்தாவது செகண்டாகவே இருந்தால் அதுதாங்க இன்பம். அந்த இன்பத்தை பற்றி தான் பேசுகிறேன். அதுக்கு அடிப்படை காரணம் இந்த நாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த தாம்பத்தியத்தை அணுகணும் அப்படிங்கிறது தான். அது ஆணுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி. இதை இன்றைக்கி ஒரு இனிஷியேட் பண்ணிடுறேன். இதை இதை தொடர்ந்து நம்ம எடுத்து இன்னும் அடுத்த லெவலுக்கு நம்ம பேசுவோம். பட் இந்த ஆரம்ப புள்ளியை மனசில் வச்சுக்கிட்டு இனி வரும் காலங்களில் தாம்பத்தியம் வச்சுட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.